அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு ஒரு நாடகம், பொம்மலாட்டம். பாட்டிமா, உங்க பேர பையங்களை கூப்பிட வந்திருக்கீங்களா? ஆமாங்க அண்ணே, எங்க பேர பையன் இந்த சின்ன கண்ணுவோ கூப்பிட்டுட்டு போலான்னு வந்தேன் பாட்டி. பாட்டிமா இங்க பாருங்க, இந்த லீவ் விட போறாங்க. மே மாதம் ஃபுல்லாக பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. அரசாங்கமும் நிறைய சொல்லியிருக்காங்க. நானும் பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கேன். உங்ககிட்டயே சில விஷயங்கள் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. சரி கண்ணு, நான் கேட்டுக்கிறேன். சரி, பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறேங்க. சரிம்மா. சரிங்க பாட்டி, சொன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட்டிகிட்டு போங்க. Thank you miss.
Thank you miss.
Thank you, thank you childrens. போயிட்டு வாங்க, உங்கள் பாட்டி சொல்கிறத கேளுங்க. சரி.
Yes miss.
டே கண்ணா, அந்த மிஸ் என்ன சொன்னாங்க தெரியுமா? இனிமே ஆறு, குளம், குட்டை எல்லாம் நீங்கள் போய் எப்போ பாரு குதிப்பீங்கல்ல, அப்படி தயவு செஞ்சு போக விடாதீங்க பாட்டி, நிறைய ஆழமெல்லாம் இருக்குதா அப்படின்னு என்கிட்ட விலாவரியாக சொல்லிட்டாங்க. அதனால நான் இல்லாம, உங்கள் அம்மா இல்லாம நீ வெளியில போகவே கூடாது, சரியா? சரி சரி பாட்டி. இப்ப சரி சரின்னு தான் சொல்லுவான் அந்த சின்ன பையன். நான் இல்லைன்னா ஓட்டமா ஓடிடுவான். ஓடாத சின்ன. சரி பாட்டி, நான் போகவே மாட்டேன். அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க கேளு. அப்புறம் ரொம்ப நேரம் உட்காந்து டிவியே வெறிச்சு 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 பார்க்குறீங்களா, அது பார்க்கக்கூடாது. அப்புறம் உங்க அப்பா வந்த உடனே உடனே செல்லு பிடிங்கி அழுது அழுது விளையாடுறீல்ல, அந்த செல்லை ரொம்ப நேரம் நீ பார்க்கவே கூடாது, சரியா?
சரி சரி பாட்டி.
கொஞ்சம் சத்தமாக தான் சொல்லு. சரி
சரி பாட்டி.
சரி சரி. ரொம்ப நீங்கள் சலிச்சுக்காதீங்கடா, எல்லாம் உங்கள் நல்லதுக்கு தான். அப்புறம் நான் பாட்டி வாழைப்பழம், அப்புறம் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் ஜூஸு இந்த மாதிரி தான் வாங்கி தருவேன். இந்த சாக்லேட்டு அது இது ஏதாவது கேட்டீங்க அப்புறம் பாருங்க. ஆஹா, நாங்களும் கேட்க மாட்டோம் பாட்டி. சரி, ரொம்ப நல்ல பிள்ளைங்க, நல்லதை சாப்பிட்டு. அப்புறம் அந்த மிஸ்ஸு சொன்னாங்க, எல்லாம் லைப்ரரியில் போய் புத்தகத்தை எடுத்து எடுத்து கதை புத்தகமாக படிக்கணுமா, அது எங்கடா இருக்குது, நாளைக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ சரி பாட்டி. சரி பாட்டி.
ஆ சரி சரின்னு சொல்லிட்டு மறந்துடக்கூடாதே, நாளைக்கு கண்டிப்பாக போகணுமாடா, போயிடுவோமா நாளைக்கு?
ஆ சரி பாட்டி.
ஆ நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு நாடகம்.